நம்ம வாழ வைக்கும் சாமியத்தான் வாயார பாடுங்கடி.
கடுஞ்சொல் அல்லராய் நல்ல பணிகளை பேரறிஞர் பெருந்தகை அண்ணாவின் அறவழியில் நின்று நம்மையெல்லாம் வழிநடத்தி செல்லுகின்ற இதய தெய்வம் மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதல்வர் டாக்டர் புரட்சித் தலைவர் அவர்களே, காஞ்சி பகுதியை உங்கள் காலடியில் கொண்டு வந்து சேர்ப்போம், அதை நிலைநிறுத்துவோம் என்று சூளுரைத்து இங்கே எழுச்சி மிகு வரவேற்பு தந்திருக்கின்ற மாவட்ட எம்ஜிஆர் மன்றத்தினுடைய செயலாளர் ஆற்றல் மிகு அறநேர அருமை அண்ணன் காஞ்சி பன்னீர்செல்வம் அவர்களே, தன்னலம் கருதாது தியாக தழும்புகளை சுமந்து இந்த இயக்கம் வளர வேண்டும் என்பதற்காக உழைத்துக் கொண்டிருக்கிற கூட்டுணர்ந்து எதிர்வரினும் கூடி எதிர்க்கின்ற ஆற்றல் படை இதுதான் என அமர்ந்திருக்கின்ற அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அறவேர்களே, பல்வேறு நிலைகளில் இதயதெய்வம் புரட்சி தலைவர் மனம் புண்படாமல் மனம் வேதனைப்படாமல் அவர் ஏற்றிருக்கிற சூழலை முழக்குகின்ற கொள்கை முழக்கத்தை உலகறிய செய்திட வேண்டும் என்கின்ற உணர்வோடு அமர்ந்திருக்கின்ற பெரியோர்களே, தாய்மார்களே, அன்பர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை நான் முதற்கண் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்நாள் நன்னாள், இந்நாள் பொன்னாள். கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அண்ணனுடைய வீட்டு திருமணத்தில் இன்முகத்தோடு உவகையோடு நம் இல்ல திருமணமாக இங்கே நாம் ஏற்று கலந்து கொண்டிருக்கிறோம். நம் குடும்பத்தின் குலவிளக்கு என்றும் வழிகாட்டியாக இருக்கக்கூடிய ஒப்பற்ற தலைவர் இதய தெய்வம் புரட்சி தலைவர் அவர்கள் மணவிழா தலைமை ஏற்று தன்னுடைய ராசியான கரத்தினாலே மங்கள நாளை எடுத்துக் கொடுத்து மணவிழாவை நடத்தியிருக்கிறார்கள். எங்களுக்குள்ளே பீரிட்டு கிளம்புகிற உணர்வுகளெல்லாம் இங்கே மிகுந்த மரியாதைக்குரிய அண்ணன் வேலூரோடு இணைத்துக் கொண்டோம். வாக்காளரை எப்படி சந்திப்பது, பொதுமக்களை எப்படி சந்திப்பது, பொதுப்பணி எப்படி ஆற்றுவது, வாக்காளரிடம் எதை சொல்லுவது, ஓட்டு கேட்டு போகிற போது எப்படிப்பட்ட பண்போடு நடந்து கொள்வது, ஆட்சியினுடைய திட்டங்களை எடுத்துச் சொல்லுவது, மக்களை வணங்கி சந்திப்பது, இதைத்தான் அண்ணா கற்றுத்தந்தார், இதைத்தான் இதய புரட்சி தலைவர் எங்களுக்கு கற்றுத்தந்தார். ஆனால் புரட்சி தலைவர் எந்த காலகட்டத்திலும், பேரறிஞர் பெருமை அண்ணா எந்த காலகட்டத்திலும் கள்ள ஓட்டு போடுவதை எங்களுக்கு கற்றுத்தரவில்லை. நாங்கள் நேர்மையிலே வேண்டும், மக்களை சந்திக்க வேண்டும். மக்களை சந்திப்பதன் மூலமாக, திட்டங்களை சொல்லுவதன் மூலமாக நீக்க வர அண்ணாவின் மறுஉருவாய் இருக்கக்கூடிய எல்லாவற்றையும் ஒட்டுமொத்தமாக சேர்த்திருக்கிற இந்த திராவிட இயக்கத்தினுடைய ஒளி விளக்கு வழிகாட்டியாக இருக்கக்கூடிய கரங்களை விளக்கம் இளைய புரட்சித்தலைவருடைய வழியிலே ரெண்டு பேரையும் ஒரு சேர பார்க்கிறோம். உங்கள் பாதங்களை தொட்டு வணங்கி நாங்கள் சொல்லுகிறோம், நீங்கள் காஞ்சி நகருக்கு வந்து வருகின்றிருப்பது என்பது இந்த மாவட்டத்திலே எழுச்சி ஏற்படுத்தி இருக்கிறது. மனைவீட்டாருக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தி இருந்தாலும் கழக அமைப்புகளும் மன்ற வளவர்களும் இன்னைக்கு புதிய உற்சாகத்தை கொண்டிருக்கிறார் என்று நான் சொல்லி மணமக்களை வாழ்த்தி வணங்கி வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன்.
மலமாக அலுவலர். அடுத்து வடார்காடு மாவட்ட துணைச் செயலாளர் வேலு அவர்கள்.
அன்புள்ள அன்புக்குரிய பொதுச் செயலாளர் பால்சா அவர்களே, மணமக்களே, மணமக்களுடைய பெற்றோர்களே, இருக்கின்ற என் ரத்தத்தின் ரத்தமான உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த மணமேடையில் தம்பதியராக உங்களால் ஆக்கி வைக்கப்பட்ட இளவர்களுக்கு உங்களுடைய வாழ்த்தோடு என்னுடைய வாழ்த்தையும் நான் இணைத்துக் கொள்ள கருதுகின்றேன். இங்கே நான் வேறு ஏதேனும் பேசணும்னு நினைச்சேன். என் சகோதரர் வேலூர் நாராயணன் அவர்கள் ஸ்டேரிங்கை திருப்பி விட்டாரு. வந்தவங்க எல்லாம் அந்த அடிச்சுவட்டிலே பேசிட்டாங்க. இப்படி இருக்கு, நல்லது செய்பவர்கள் இப்படியும் செய்கிறார்கள், தவறு செய்கிறவர்கள் இப்போ பயன்படுத்திக் கொள்ளவும் செய்கின்றார்கள். இதற்கிடையேதான் நாம் வாழ வேண்டியிருக்கிறது, இதற்கிடையிலேதான் நாம் மகிழ்ச்சியை கொண்டாட வேண்டியிருக்கிறது, இந்த இடத்திலேதான் நாம் சோதனை சந்திக்க வேண்டியிருக்கிறது. இவைகளெல்லாம் எண்ணி பார்க்கும்போது மணமக்களுக்கு ஒன்று சொல்லுவேன், முதலில் எதையும் தாங்கும் இதயம் வேண்டும். எதையும் தாங்கும் இதயம் என்றால் இது போல சத்தம் தேவை.
என் காதுக்குள்ளேயே வச்சாங்க வெடி, அப்பவே ஒன்றும் ஆகல. அதனால அதை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. ஆனா நம்மோடு கூட இருப்பவர்கள் யார் யார் என்பதை தயவு செய்து நன்கு சிந்தித்து தக்கவர்களை நீங்கள் நண்பர்களாக கொள்ள வேண்டும். இதுதான் மணமக்களுக்கு நான் சொல்லக்கூடிய முதல் அறிவுரை அல்லது அனுபவ உரை. இப்ப பிரபாகரன் இருக்காருன்னு வச்சுக்கோங்க, அவர்தான் எனக்கு ரொம்ப நான் எதை சொன்னாலும் பொறுத்துக்கார். அவர் இங்க வாழ்த்து சொன்னாரு. பல முறை அவர் சொல்லும்போது எனக்கு அனுபவம் இல்லை, வேற கூட்டங்கள்ல வேற திருமண நிகழ்ச்சி இல்லை, எனக்கு அனுபவம் இல்லை, இருந்தாலும் நான் வாழ்த்துகிறேன் பாரு. திரும்ப திரும்ப சொன்ன போது எனக்கு ஒரு சந்தேகம் வந்துச்சு, அவருக்கு கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு நாள் குறிக்கலையே, நானும் சொல்லி காமிக்கிறார் போல இருக்கு அப்படின்னு நான் நினைச்சேன். ஒரு நாள் கேட்டேன், என்ன இல்லைன்னா எனக்கு ஒன்றும் அவசரம் இல்லை நினைச்சுக்கிறார். அவசரம் இல்லையே தவிர அவசியம் இருக்குன்னு தெரியுது. நான் இப்ப கேட்டேன், நான் வாழ்த்துட்டு வந்தியா, உனக்கு எப்ப கல்யாணம் அப்படின்னு. நீங்க சொன்னா சரி, நான் டேட் இப்ப கொடுக்குறேன் வச்சுக்கிறேன் அப்படின்னு. கொஞ்சம் முடிச்சாரு. பொண்ணு பார்க்கலையா? இல்லை பார்க்கலையா. சரி, என் வாழ்க்கை துணை அனுப்பி பொண்ணு பார்க்க சொல்ல உனக்கு பிடிச்சா கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லுங்க, வேற வழி இல்லை. இதை சொல்லுவதற்கு காரணம், திருமணம் செய்து கொள்வது என்பது தவிர்க்க முடியாத மனிதனுக்கு தேவையான அவசியமான ஒன்று. அந்த திருமணம் என்று சொல்லும் பொழுது அதிலே நறுமணம் இருக்க வேண்டும். அந்த நறுமணத்தோடு மற்றவரெல்லாம் இங்கே கொண்டு வந்து பூமாலை போட்டாங்களே, அதுபோல ஒரு மாலையாக ஒரு பூவாக இருக்கக்கூடாது. பல மாலைகள் பல பூக்கள் என்கிற புகழ் மாலை உங்களுக்கு சொந்தமாக வேண்டும். அதற்கு நமக்கென்று ஒரு கொள்கையை வகுத்தாக வேண்டும். பெற்றோர்களை பெரியவர்களை வணங்கி வாழ்கின்றவர்கள் எப்பொழுதும் சமூகத்தில் தாழ்ந்து போவதில்லை என்பது என்னுடைய அனுபவம், நான் கண்ட அனுபவம், நான் படித்த அனுபவம், கேட்ட அனுபவம். அதை நான் எங்கும் காண்கின்றேன். என்னை எவ்வளவு விரோத உணர்வோடு அழித்துவிட வேண்டும் என்று எண்ணுகிறவர்கள் கூட என்னை பார்த்து பேசும்போது அவர்களால் சிரிக்காமல் பேச முடியாது. காரணம், அவங்க சொன்னதே கேட்கறதில்லை. ஒரு முறை கவிஞர் கண்ணதாசன் அவர் என்னை சந்தித்தார். அவர் கேட்டார், ஏன் இவ்வளவு திட்டிருக்கேன் உன்னை பத்தி, நீ என்னை பத்தி பார்க்கும் போதெல்லாம் திட்டவும் மாட்டேங்கிற, ஒன்றும் சொல்லவும் மாட்டேங்கிற, வெளியும் பேச மாட்டேங்கிற, சிரிக்கிறிய அப்படின்னாரு. நீங்க திட்டுறதெல்லாம் நான் படிச்சாதானே உங்க மேல கோபம் வரப்போகுது அப்படின்னு. இல்ல மற்றவங்க சொல்லி இருக்க மாட்டான், சொன்னதை கேட்டுக்கிட்டு எண்ணத்தை உருவாக்கிக்கிட்டா நல்லா இருக்கிறது. நாமே தெரிந்து கொள்ள வேண்டும், சிலவற்றை படிக்க வேண்டும். அதை படிக்கும் போது அவர்கள் எந்த நிலையிலே இருந்து சொல்லுகிறார்கள் என்பதை எண்ணி பார்த்தோமானால் அவர்கள் மீது நமக்கு கோபம் வராது. அதுபோல் மணமக்கள் யாராவது குற்றம் குறை சொல்வார்களானால் அதை பற்றி சிந்திக்க வேண்டும். அதற்கு பிறகு சொல்லியவர் எத்தகைய உணர்வோடு சொல்லியிருக்கிறார் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதன் பிறகு அவருக்கு வேறு வழி இல்லை, நம்மை குற்றம் சொன்னால்தான் அவருக்கு ஏதோ ஒரு வாழ்வு கிடைக்கும், அந்த வசதி கிடைக்கும் என்ற நிலையில் இருக்கிறார், அல்லது நம்மால் ஒரு வாழ்வு போய்விட்டது என்ற நிலையில் இருக்கிறார் என்ற அனுதாபத்தோடு அவர்களை பற்றி நாம் கவலைப்படாமல் நம்முடைய பணியை செய்ய வேண்டும். அப்படி இருந்தோமானால் நமக்கு யார் மீதும் கோபம் வராது. இங்கே என்னுடைய அன்பு சகோதரர் வேலூர் நாராயணன் அவர்கள் ஒரு பல்லவி ஆரம்பித்து வச்சார். நானும் அரசியலுக்கு போகக்கூடாதுன்னு பேசுறவங்களெல்லாம் இங்க பேசணும், இந்த பக்கம் கை காமிச்சேன். அவரு அவர் பார்த்து அந்த பக்கம் கை காமிச்சு பேசிட்டு போயிட்டார். கடைசியில் சொன்னார், நானே பாராட்ட போறேன், அதாவது எம்ஜிஆர் பாராட்ட போறார், அது நாங்களாம் என்ன பாராட்டுறது, அதுவே இருக்கு, நான் இதை சொல்லிட்டு போறேன்னு அவர் சொல்லிட்டு போனார். அதுவும் சாமத்தான், பேச்சு வன்மை இருந்தால் எப்படி திருப்பி சொல்லலாம் என்பது மரணம். மணமக்களுக்கு சொல்லும் பொழுது அரசியலை பற்றி சொல்ல வேண்டும் என்ற அவசியம் இப்போது இல்லை என்றாலும் நாட்டின் நிலையை பற்றி அவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற உணர்விலேதான் வேலூர் நாராயணன் அவர்கள் அந்த பிரச்சனையை இங்கே தொடங்கினார் என்பதை நான் குறிப்பிட கடமைப்பட்டவனாக இருக்கின்றேன். அவர் சொன்ன வார்த்தை கேட்டுக்கிறோம், ராமச்சந்திரன் உயிரோடு இருக்கிற வரைக்கும் அவர் தான் ஆட்சியில் இருப்பார். கொஞ்சம் சேர்த்து விட பாருங்க, ஒரு திருத்தம். அனைத்து இந்திய அண்ணா திமுக கழகம் இருக்கும் வரையில் அதுதான் ஆட்சியில் இருக்க வேண்டும். அதை நாம் செய்ய வேணும். இப்பவே நாம் தயாராகணும். நாம் யார் பெயரை சொன்னாலும் இவர்களை நம்பலாம், இவர் ஆட்சிக்கு வந்தால் ஏதாவது சொன்னதை செய்வார்கள் என்கிற நம்பிக்கையை கட்சியில் இருக்கின்ற இளைஞர்கள், நடுத்தர தலைவர்கள், இவர்களை போன்றவர்களையெல்லாம் மக்கள் நம்பும்படியாக நாம் செயல்பட வேண்டும், செய்தாக வேண்டும், அதை உருவாக்கி தர வேண்டும். அப்போதுதான் அனைத்து இந்திய அண்ணா திமுக கழகம் அண்ணாவின் திமுக கழகமாக எப்போதும் இருக்கும் என்பதை இந்த நேரத்தை சொல்லுகின்றேன். அதற்கு மணமக்கள் தங்களுடைய வாழ்க்கையை எளிமையாக நடத்த வேண்டும்.
பூசல் இல்லாமல் நடத்த வேண்டும். ஜாதி மத உணர்வுக்கு அடிமைப்படாமல் மனித உணர்வை, மனித தன்மையை மதித்து நடக்க வேண்டும் என்று நான் அவர்களை கேட்டுக்கொள்கின்றேன். எனக்கு ஒரு சந்தேகம், நம்ம சொல்றதான் காதுல விழுதான், இப்ப இதே இதெல்லாம் கேட்குமா காலைன்னு எனக்கு சந்தேகம். ஊதுற சங்கம் ஊதுவோம், ஒழியும் போது கோயிலுக்கு முன்னால் கழிச்சு நம்ம கல்யாணத்தை யாரோ பேசுறாங்களே, அது யாரோ என்ன பேசுனாங்க அப்ப ஞாபகம் வரும்போது இது கொஞ்சம் நீங்க உபயோகப்படுத்துவேன், பயன்படுத்துவேன். அதைத்தான் நான் இங்கே குறிப்பிட்டு சொல்ல விரும்புகின்றேன். மணமக்களுக்கு என்று ஒரு கடமை இருக்கிறது. தனக்கு, தனது குடும்பத்திற்கு, தனது வழி வந்த தோன்றல்களுக்கு, வந்த முன்னால் இருந்த மூதாதையர்களுக்கு, குலத்திற்கு என்று சொன்ன நம்பிக்கை இருந்தால் குலத்திற்கு, தன் ஊருக்கு என்று சொன்னால் ஊருக்கு, அதை நாட்டுக்கு என்று சொன்னால் நாட்டுக்கு, இதை தன்னுடைய ஒவ்வொரு செயலிலும் பிரதிபலிக்கும்படியாக அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும். பணம் இருக்கிறது என்றால் அதை தன்னை அலங்காரப்படுத்திக் கொள்வதற்காகத்தான் என்று யாரும் எண்ணிவிடக்கூடாது. முதலில் மகாத்மா காந்தி அவர் சொன்ன ஒன்றை இங்கே நான் நினைவுபடுத்த விரும்புகின்றேன். கோயில் தர்மகர்த்தா என்பதற்கு என்ன பொருள் என்று ஒருவர் கேட்டார்கள். தர்மத்தின் கர்த்தா, தர்மத்தின் உருவம், தர்மத்தை உருவாக்குகின்றவர்கள் அவர்தான் அடிப்படை என்று பொருள் என்று சொன்னார்கள். அப்படின்னா வேற யாராவது மற்றவங்க தர்மம் செய்யறது இல்லையா? கோயில் கட்டி வச்சாங்களே அவர்கள் தர்மகர்த்தா இல்லையா? சத்திரம் கட்டினாங்களே அவர் தர்மகர்த்தா இல்லையா? அல்ல, அவர் தர்மத்தை செய்து விட்டார்கள். அந்த தர்மத்தை காக்கின்றவர்கள், பாதுகாக்கின்றவர்கள், வளர்க்கின்றவர்கள் தர்மகர்த்தாக்கள். அவர்கள் தன்னம் ஒப்படைக்கப்பட்டிருக்கின்ற அந்த பொருளை தனக்காக ஒப்படைக்கப்பட்டதாக கருதாமல் மற்றவர்களுக்காக, மற்றவர்கள் பயன்பெறுவதற்காக அதை நம்மிடம் நியாய உணர்வோடு இருக்கிறேன் என்ற காரணத்தால் ஒப்படைத்திருக்கின்றார்கள் என்று எண்ணி தனக்கு சொந்தமாக கருதாமல் மற்றவர்களுக்கு சொந்தமாக கருதி அதை பாதுகாத்து மக்களுக்கு பயன்பெற அதை நடவடிக்கையில் நடைமுறையில் செயலாக்கப்பட வேண்டும், செயலாக்குவதற்கு அவர் செயல்பட வேண்டும். அதுதான் தர்மகர்த்தாவுடைய பொறுப்பு என்றார்கள். சில தர்மகர்த்தாக்களை பார்க்கிறோம்.
உண்டிய உரைக்கிறதும் தன் மகத்தானோ. மெட்ராஸில் நிறைய சென்னையிலே தீ வைப்பு நடக்குது. அண்ணா அவர்கள் பதவிக்கு வந்தவுடனே என்ன நடந்ததோ அதுபோல் இப்போது ஆரம்பித்திருக்கிறார்கள். வெகு விரைவிலே அவர் யார் என்பதை நாடு அறியும். அப்பொழுது புரியும். தீ வைப்பவர்கள் நியாயமும் இல்லை, அது சரியாகவும் அல்ல என்பதை இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். வங்கியிலிருந்து கடன் கொடுக்க சொல்றோம். வங்கியில் இருக்கிற பணம் யாரு? மக்கள் கொடுத்த பணம் தான் வங்கியில் இருக்கும் பணம். அது வட்டிக்கு கொடுத்து அந்த வட்டி பணம் வைத்து அதையும் தான் மக்களுக்கு கொடுத்து வாழ்வளித்து மறுபடியும் பெற்றுக் கொள்கின்றார்கள். அதுபோல் பணக்காரர்கள், பணம் வசதி படைத்தவர்கள் வங்கியிலே இருக்கும் பணத்தை கூட அதை வேறு வழியில் தொழில்களுக்கு பயன்படுத்தும்படியான எண்ணத்தை மனதில் கொண்டு திரும்ப அந்த பணம் அதிக லாபத்தோடு வருவதற்கும் மேலும் பலருக்கு, ஒருவருக்கு கொடுத்தது போக பலருக்கு குரல் வரும் போதும். இதே காஞ்சிபுரத்தில் தான் அண்ணா அவர்கள் 10,000 வாக்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். நல்ல டாக்டர், புகழ்பெற்ற டாக்டர். ஆனால் இந்த தேர்தலில் 10,000 ஓட்டுல தோல்வி விட்டார். யாருன்னா ஒரு பஸ் வந்தக்காரர்கிட்ட. இது நாடு, இதை புரிந்து கொள்ள வேண்டும். எப்படி காரணம் என்பதை சொல்லாமல் சொல்லி இங்கே பிரபாகரன் அவர்கள் ஒரு எழுச்சியோடு இருக்கிறார்கள் மக்கள் என்றெல்லாம் குறிப்பிட்டார்கள். ஒன்று நான் சொல்லி தீரணும். நண்பர் கருணாநிதி அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு திறமை இருக்கிறது. தோல்வியையும் வெற்றியாக காண்பிக்கின்ற திறமை அவருக்கு மட்டும்தான் இருக்கிறது. இடையிலே ஒரு எம்எல்ஏ எங்க கட்சியில் சேர்ந்தார் மயிலாடுதுறையில. நாங்கள் தோல்வி பெற்று தான் வந்தோம். அவர் இறந்து போயிட்டார். இன்னொருவர் நிற்க வைத்தோம். அந்த நகரத்தை சுற்றியுள்ள பகுதிகளில் எல்லாம் 2000 வாக்கு நாங்கள் அதிகம் பெற்றிருந்தோம். நகரத்தில் ஒரு 7 வார்டுகள் வரைக்கும் நாங்கள் தான் மெஜாரிட்டி. அந்த 7 வார்டுகளில் தான் ஓட்டுகள் மாறியது. இன்னொரு 1000 ஓட்டுகள் கள்ள ஓட்டுகள், பிராமணர்களுடைய ஓட்டுகள் போடப்பட்டன. ஒரு 2000 1000 ஓட்டை ஜெயிச்சுட்டாங்க. என்ன சொல்றாங்க, மயிலாடுதுறை எங்க இருந்து போயிடுச்சான். அடுத்த தேர்தலில் இந்த எம்ஜிஆர் தான் இருக்கும் என்பதை நான் சொல்லிக் கொள்கிறேன். ஏனெனில் இது தனிப்பட்ட பிரச்சனை அப்படி ஆகி போச்சு.
இன்னொரு காரணம், அவர் எவ்வளவு பெரிய தோல்வி அடைஞ்சிருக்கார் தெரியுமா? திமுகவில் இருந்தவர் தான் எங்க இருந்தவர் சேர்ந்தார் கிட்டப்பா. அவர் காலம் சென்றார், அவர் வச்சோம் தோத்துட்டார். அம்மாவே தோத்தவர் தான். தஞ்சாவூர் 22 வருஷமா திமுக இருந்தது கோட்டை, அது போயிடுச்சு. ஒரு வார்த்தை பேசுறாரா கருணாநிதி? 22 வருஷமா எங்க கையில இருந்ததே அது போயிடுச்சே, ஜனங்க மாறிட்டாங்க, எங்களுக்கு ஓட்டு போட மாட்டேங்கிறாங்க சொல்றாரா? வெற்றி கண்டு விட்டோம், ஆட்சியை பிடிப்போம் என்கிறார். உப்பிலியாபுரம் எங்க தொகுதி, நாங்க நின்று ஜெயிச்சோம். அது ரெட்டியார் சமூகத்தை சேர்ந்தவங்க, அதனால அவர்களுக்கு வந்து அந்த உரிமை கிடையாது. அது ஷெட்யூல் காஸ்ட் ட்ரைபல் ஒரு உரிமை. அது கோர்ட்டு அண்ணாவே சொல்லி இருக்கிறார். நான் குறிப்பிட்டு வச்சேன், நாளை பத்திரிகை கொடுக்க போறேன். சட்டசபையிலே சொல்லி இருக்கிறார், பணக்காரர்கள் என்று அழைக்கப்படுகின்றவர்கள் ஒரு தரம், உயர்வானவர்கள், நல்ல வார்த்தைகளை கவனிச்சுக்கணும், உயர்வானவர்கள், பின்பற்றப்பட்டவர்கள், பிற்படுத்தப்பட்டவர்கள், தாழ்த்தப்பட்டவர்கள். அவர் சொல்லியிருக்கிறார், உயர்வானவர்களிலும் ஏழை இருக்கின்றார்கள், பிற்பட்டவர்களிலும் பணக்காரர்கள் இருக்கின்றார்கள். ஆகவே பணம் கொடுத்து இடத்தை பெறுவதற்கு வாய்ப்புள்ள அத்தனை பேருக்கும் இனிமேல் வாய்ப்பு இருக்கக்கூடாது. அதைத்தான் நான் கொள்கையாக கொண்டிருக்கிறேன் என்ற கருத்தை வேறு ஒரு பிரச்சனையில் அவருடைய நிதி அறிக்கையிற்கு பதில் சொல்லும் போது அண்ணா அவர் சொல்லியிருக்கிறார். அப்போது விநாயகம் அவர் இருந்தார். இதற்கு நான் என்ன சொல்கிறேன் என்றால், எல்லோரும் படிக்கணும். பணம் உள்ளவங்க போய் சீட்டு வாங்கக்கூடிய நிலைமை இருக்கக்கூடாது. அப்படின்னா 9,000 ரூபாய்க்கு கீழே என்ன, அது ரொம்ப குறைவா கொஞ்சம் 750 ரூபா மாற்றணும். இப்போ 1500 ரூபாய் 2000 ரூபாய் கூட தொழிலாளர்கள் அங்கே சென்னையில வாங்குகிறார்கள். அவருடைய குழந்தைகளுக்கு வாய்ப்பு கிடைக்காம போய்விடும். ஆகவே நான் சரி இப்பொழுது மாற்றிக்கொள்வோம், பிறகு பொருளாதார அடிப்படையில் கொண்டு வருவோம் என்று நான் எண்ணினேன். அதிலும் சிலருக்கு கொஞ்சம் கஷ்டம் இருந்தது. சரி, நுழைவுத் தேர்வு என்று இவர்கள் பாண்டிச்சேரியிலே நடத்தி கொண்டிருந்தார்கள், அதுதான் கொண்டாந்துருக்கோம். இதே திமுக ஆட்சி இருந்த போது ஜிப்மர் வந்து அதுதான் இருந்தது, வேலூர்ல அதான் இருந்தது. இன்னும் பல மாநிலங்களிலே ஆந்திரா அல்லது காசி பல்கலைக்கழகம் இங்கெல்லாம் அப்படித்தான் இருக்கு. இதை நான் கொண்டு வந்தா போராட்டம், தீ வைப்பேங்கிறாங்க. குடிசைக்கு தீ வச்சது போதாதா, சட்டத்துக்கும் தீ வைக்கணுமா?
சரி, சத்தத்துக்காக தீ வச்சுட்டு போட்டும், குடிசைக்கு தீ வைக்காம இருக்கக்கூடாதா? அங்கு இருக்கிற மக்கள் எல்லோரும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்பதற்காக சொல்லுகின்றேன். அழிப்பது வெகு எளிது, ஆக்குவது மிக கடினம். சி. சுப்பிரமணியன் சொல்லுகிறார், பக்தவத்சலா சொல்லுகிறார்கள், குழந்தைசாமி சொல்லுகிறார்கள். இவர்களெல்லாம் விவரம் தெரிந்தவர்கள் இல்லையா? ஒருத்தர் கேட்டார் கேள்வி, இதெல்லாம் அந்த ஊர்ல இருக்கு, நீ ஏற்றுக்கிட்டே இருந்தாக்கா அந்த மும்மொழி திட்டத்தை நீ ஏற்றுக்கொள்றாயா? ஒரு வீரமணி கேட்டார். திராவிட கழகத்தில் பெரியாருடைய தோழராக இருந்து இப்ப பொதுச்செயலாளர் சொல்லிக் கொள்கிறாரே, அவர் கேட்க வேண்டிய கேள்வியாயுது. நல்லது எங்கிருந்தாலும் எடுத்துக்கொள் என்று அண்ணா சொல்லவில்லையா? மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் மனம் உண்டு என்று சொன்ன அண்ணாவின் கொள்கையை நாம் ஏற்றுக்கொண்டால் என்ன தவறு? நமக்கு நல்லது என்பது மட்டுமல்ல, எல்லோருக்கும் நல்லது என்பது யார் சொன்னாலும், எந்த பாசறையிலே என்று சொன்னாலும், எந்த கோணத்திலிருந்து சொன்னாலும், எந்த வகுப்புவாதிகளாக இருந்து சொன்னாலும், அது மத பிரச்சனையும் தெரியாதவர்களாக சொன்னாலும், நல்லது சொன்னால் இந்த நாட்டுக்கு தேவையானதை எடுத்துக்கொள்ள வேண்டும். சத்துணவு பற்றி இங்கே பேசினார்கள். சத்துணவை கொடுப்பது என்பது திட்டமே தவிர அதற்கு பணம் கொடுப்பது நான் அல்ல, மக்களுடைய வரிப்பணத்திலிருந்து அந்த சத்துணவு போடப்படுகிறதே தவிர எம்ஜி ராமச்சந்திரன் சொந்த பணத்தை அல்ல என்பதை இங்கே நான் எல்லோருக்கும் சொல்கிறேன். ஆகவே அந்த பெருமை அந்த குழந்தைகளுக்கு கொடுக்கின்ற அந்த உணவுக்கு சொந்தக்காரர் யார் என்றால், அரசுக்கு ஒழுங்காக வரி கட்டுகின்றார்களே, அந்த வரி கட்டுகின்ற தர்மவான்கள் புண்ணியவான்கள் தான் அதற்கு பொறுப்பானவர்கள் என்பதை இங்கே நான் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். அடுத்த ஆண்டு அண்ணாவுடைய பிறந்த நாளில் நாங்கள் மதுவிலக்கை கொண்டு வருவோம். இயற்கை ஒத்துழைப்பது மட்டுமல்லாமல் மக்கள் ஒத்துழைக்க வேண்டும். ஏனென்றால் கள்ள சாராய கடைகளை நாங்கள் ஒழித்துக் கொண்டு வருகிறோம். அது முடிவாக ஒழிப்பதற்கு மக்கள் ஒத்துழைக்க வேண்டும் என்று சொன்னால் இப்ப கொண்டாந்தா என்ன? நல்லவங்க சொல்ற யோசனையா? வேலை பெற்றிருக்கோம், பணம் வந்திருக்கு, திட்டம் போட வேண்டாமா? வெத்தலை பாக்களை வைக்கணும்னா கூட அது எடுக்கலாம்னா கூட சில திட்டம் இருக்கு, சில நாட்கள் ஆகும். நான் ஒரு வருஷம் சொல்றேன், அது தாங்கிக் கொள்ள முடியவில்லை. ஏன்னா அது கூடாது, நடக்கக்கூடாது. நம்பிக்கை உள்ள எண்ணத்தை என் மீது வைத்திருக்கிற நல்லெண்ணத்தை மக்கள் அறவே நீக்க வேண்டிய நிலைமை உருவாக்க வேண்டும் என்று கருதுகிறார். நான் கவலைப்படவில்லை. என் மனசாட்சியை நம்பி, என் மனசாட்சி என்ன சொல்லுகிறதோ அதன்படி அண்ணாவின் வழியிலே என் காரியத்தை நான் செய்து கொண்டே இருப்பேன். மக்கள் என்ன தீர்ப்பு வழங்கினாலும் அதை ஏற்றுக்கொள்ள நான் தயாராக இருப்பேன். இன்னொன்னு சொல்றேன், 80ஆம் ஆண்டுல எங்க மேல கப்பல் பேர ஊழல் சொன்னார். இப்ப எங்க அது கட்சி இருக்கு? அந்த இதை போச்சா?
ஏன் வாங்கி பணம் செலவு பண்ணி முடிஞ்சு போச்சா? அந்த கப்பல் வந்தாச்சா? அந்த குற்றச்சாட்டு எங்கே? அந்த குற்றச்சாட்டை நம்பி ராமச்சந்திரன் 3 கோடி 4 கோடி வாங்கியிருப்பான் சந்தேகப்பட்டு மக்கள் எங்களை ஆட்சிக்கு திரும்ப அனுப்பாமல் இருந்திருந்தால் சத்துணவு திட்டம் வந்திருக்காது, தன்னிறைவு திட்டம் வந்திருக்காது, குடிநீர் பிரச்சனை தீர்ப்பதற்குரிய வழியை கண்டுபிடிக்க முடிந்திருக்காது. இதுபோல் பல்வேறு பிரச்சனைகள் உண்டு. அவைகளையெல்லாம் நான் நேரிலே போய் கவனிக்கும் போது மக்கள் அறிந்து கொள்வார்கள் என்பதை இங்கே குறிப்பிட விரும்புகிறேன். ஒவ்வொரு ஒன்றியத்திற்கும் பல கோடி ரூபாய்கள் செலவு செய்து பல திட்டங்களை நிறைவேற்றியிருக்கின்றோம். மணமக்கள் இதையெல்லாம் தெரிந்து கொண்டு தன் நண்பர்களுக்கெல்லாம் சொல்ல வேண்டும். அவர் ஒரு MA, ஆகவே சட்டமும் தெரியும், ஆங்கிலமும் தெரியும், தமிழும் தெரியும், கொள்கையும் தெரியும், அண்ணாவையும் தெரியும், குடும்பத்தையும் தெரியும். ஆகவே அவர் செய்ய வேண்டிய கடமை மிக பெரியது என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். ஆகனால் போராட்டத்திற்கு நீங்கள் பயப்பட வேண்டாம், உங்களுக்கு அந்த வாய்ப்பே கிடையாது. இந்த அரசு போராட்டம் என்பதையெல்லாம் எங்களை போன்றவர்கள் நடத்தி முடித்த பிறகுதான் இளைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுப்போம் என்பதை இங்கே நான் சொல்லிக் கொள்கின்றேன். ஆகவே தைரியமாக இளைஞர்கள் திருமணம் செய்து கொள்ளலாம். சிலர் மகளிரை பயன்படுத்துகின்றார் போராட்டத்திற்கு. எங்கே தனக்கு உதவி விழுமோ பயந்துகிட்டு பொம்பளைகளை கொண்டு நிற்க வைக்கிறது. பெண்களையும் குழந்தைகளையும் வைத்தால் போலீசார் எங்கே என்ன செய்ய முடியும்? அதற்காக அவர்களை தள்ளி வைத்துவிட்டு இவர்கள் வேடிக்கை பார்ப்பது. இந்த வேடிக்கையில் மதுரைக்கு அருகிலே விவசாய போராட்டத்தில் சிலர் தவறு செய்தார்கள். ஒன்றுமையாக அப்பாவுகளை முன்னாலே நிறுத்தி பின்னாலே இருந்து கல்லெறிந்து துப்பாக்கியால் சுட வேண்டிய நிலை வந்த போது ஒன்றுமறியாதவர்களெல்லாம் கிடந்தவர்கள் இறந்து கொள்ள நேர்ந்தது. ஆகையால் மக்களுக்கு நான் வேண்டுகோள் விடுக்கின்றேன், இதை போன்ற போராட்டத்தை வேடிக்கை பார்க்கும் மனப்பக்குவத்தை மாற்றிக் கொள்ளுங்கள். ஒரு போராட்டம் என்றால் இங்க ஒரு 100 பேர் உள்ள நுழையணும் ஆசைப்படுவாங்க. இத்தனை பேர் இருக்கீங்க, அவங்க வந்து சத்தம் போட்டா கூட்டம் என்ன ஆகும்? எல்லாரும் எழுந்திருப்பீங்க. முதல்ல பெண்கள் தயந்து எழுந்திருப்பாங்க, என்ன ஆகும், குழந்தைங்க என் குழந்தைங்க இறந்து வரும். அந்த கவலையை 100 பேர் யார் வர்றாங்கன்னு நமக்கு தெரிய வேண்டாமா? அந்த 100 பேர் உள்ளே நுழையும் போது யார் யார் என்பதை கவனிப்பதற்கு அவர்கள் மேல் நடவடிக்கை எடுப்பதற்கு நான் வாய்ப்பு கொடுத்து விட்டால் குழப்பமே இருக்காது. அது ஒரு நாட்டில் அமைதி ஏற்பட வேண்டும் என்றால் இந்த வதந்திக்கு நாம் அடிமையாகக்கூடாது. அண்மையிலே கேள்விப்பட்டேன், அரிசியே தீர்ந்து போச்சு நம்ம தமிழ்நாட்டில், அதனால பஞ்சம் வரப்போகுது, இப்படி ஒரு பிரச்சாரம். இதுவரையில் இருந்ததை விட கையில் அதிகமா ஸ்டாக்கு இப்பதான் இருக்கு. இது அதுக்கு மேல சொல்லக்கூடாது, சென்ட்ரல்ல இருந்து நமக்கு வரணும்.
நான் அண்ணா பிறந்த நாளிலிருந்து 20 கிலோ அரிசி நான் கொடுக்க முயற்சிப்பேன், இயற்கை ஒத்துழைச்சா அப்படின்னு சொன்னா அது இப்பவே கொடுங்கிறார். அப்போ செப்டம்பர் வரும்போது குருவை அறுவடை ஆயிடும். இப்ப தண்ணி எல்லாம் விட்டுட்டு இருக்கோமே காலையிலேருந்து, அந்த குருவையெல்லாம் அறுவடை ஆனால் நாம் எண்ணியதை விட நமக்கு அரிசி கையிருப்பு வரும். கையிருப்பு என்றால் முன்னால் இருந்த ஆட்சிகள் யாராக இருந்தாலும் அரிசியை பாதுகாத்து வைக்கக்கூடிய அந்த கட்டிடங்களை உருவாக்கியே வைக்கவில்லை. இப்போது அரிசி வாங்கினா எங்காவது போட்டு வைக்கணும், மேலே தார்பாய் தான் போடணும். அந்த அளவிற்கு தான் இருக்கிறது. நாம் கட்டிடங்களை கட்டி கொண்டிருக்கின்றோம். நான் ஒரு யோசனை சொன்னேன், வருகின்ற அரிசி நமது கையிருப்பு வைத்துக் கொள்ள இடமில்லை என்றால் பணக்காரர்கள் வசதி படைத்தவர்கள் கையில் அங்கே பண்ணையாளர்கள் இருப்பார்கள், அவர்களும் ஒப்புவித்து அவர்களை பாதுகாக்க செய்து அதற்கு வாடகை கொடுத்து தேவையான போது அங்கிருந்து எடுத்துக் கொள்ளக்கூடிய வசதியை செய்யுங்கள் என்று கூட நான் அதிகாரிகளுக்கு சொல்லியிருக்கின்றேன். அந்த அளவிற்கு அரிசி கையிருப்பில் இருக்கிறது, வரப்போகிறது. ஆகவே செப்டம்பர் 15 அண்ணா பிறந்த நாளில் பவள விழாவில் 20 கிலோ அரிசி மக்களுக்கு கொடுக்கப்படும் என்பதை நான் இங்கே சொல்லுவது மகிழ்ச்சியோடு மட்டுமல்ல, முன்பு சொன்னதை இயற்கை செய்யாமல் தடுத்து விட்டதே, செய்ய விடவில்லையே என்கிற வருத்தத்தை தீர்த்துக் கொள்ள இப்போது நான் மீண்டும் கொண்டு வந்து கொடுக்க முற்படுகின்றேன் என்பதை சொல்லி, இது போன்ற வீண் வதந்திகளை நம்பாமல் உண்மை என்ன என்பதை தெரிந்து கொண்டு நீங்கள் வாழ்க்கையை சுமூகமான சூழ்நிலையில் காப்பாற்றிக் கொள்ள தயாராக வேண்டும் என்று எல்லோரையும் கேட்டுக்கொண்டு, உங்களுடைய ஆசையோடு மணமக்களையும் கேட்டுக்கொண்டு, ஒரு காலத்தில் நாங்கள் இந்த திருமணத்துக்கு போனோம், அந்த மணமக்கள் இவ்வளவு சிறப்பாக இருக்கின்றார்கள் என்று வந்தவர்களெல்லாம் வாழ்க்கையை எண்ணி அவர்கள் பெருமைப்படுகின்ற அளவிற்கு உங்களுக்கு பேர குழந்தைகள் பெற்று அந்த குழந்தைகளுக்கு பேரன் பேத்திகள் வந்து அதை கையிலே வைத்து கொஞ்சி மகிழ்ந்து ஒருவேளை அவர்களுக்கு கல்யாணம் நடப்பதை பார்க்கும் அளவுக்கு நீங்கள் நீடூழி வாழ வேண்டும் என்று என் தாயை இறைஞ்சி வேண்டிக் கொண்டு அண்ணா நாம் வாழ்க, மணமக்கள் வாழ்க.
I like.